ஆரோக்கியமான வாழ்க்கையை தேடிட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம Happy lifestyle YouTube சேனல்ல ஹெல்த் ரிலேட்டடான வீடியோஸ், பிசிக்கல் ஃபிட்னஸ், நியூட்ரிஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் ரெகுலராக போஸ்ட் பண்ணுறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் டாக்டர் வினோத், பொதுநல மருத்துவர். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, பெண்கள் மாதவிடாய் காலங்களில் பைனாப்பிள், அதாவது அன்னாச்சி பழத்தை சாப்பிடலாமா இல்லை சாப்பிடக்கூடாதா, இல்லை சாப்பிட்டா வயிறு வலி ஏற்படுமா, அதிக ரத்தப்போக்கு ஏற்படுமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை சாப்பிட்றதுனால முன்னாடியே பீரியட்ஸ் வந்துருமா அப்படிங்கிற சில சந்தேகங்களை தான் பார்க்க போகிறோம். பைனாப்பிள், அதாவது அன்னாச்சி பழம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இது நிறைய நீர்ச்சத்து இருக்கிற ஒரு பழங்கள்ல இதுவும் ஒண்ணு. இதுல வந்து விட்டமின் சி சத்து நல்லாவே இருக்கு, மாங்கனீஸ் இருக்கு, புரோமலைன் அப்படிங்கிற ஒரு என்சைம் இருக்கு. விட்டமின் பாத்தீங்கன்னா B1, B6, B9 இது போன்ற விட்டமின்ஸ்லாம் இருக்கு. பொதுவா மாதவிடாய் காலங்கள்ல பெண்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் ஏற்படும் அப்படின்னா, கண்டிப்பா வயிறு வலி ஏற்படும், அது ஒரு மாதிரியான தசைப்பிடிப்பு, அது மாதிரியான சிம்டம்ஸ் கண்டிப்பா ஏற்படும், ரத்தப்போக்கு ஏற்படும், உடல் சோர்வு, மூட் ஸ்விங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மாதிரியான எரிச்சலா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் வரும், ஒரு மாதிரி ப்ரெஷர், மென்டல் ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும், வயிறு உப்புசமான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும், சரியா செரிமானம் ஆகாத மாதிரி, இது மாதிரியான சிம்டம்ஸ்லாம் மாதவிடாய் காலங்கள்ல பெண்களுக்கு கண்டிப்பா இருக்கும். சரி, இந்த மாதவிடாய் காலங்கள்ல பெண்கள் அன்னாச்சி பழம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா சாப்பிடலாம். இது சாப்பிடறதுனால அவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு, என்னன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நம்பர் 1 வந்து வயிறு வலி இருக்கு இல்லையா, அது வந்து மென்ஸ்ட்ரல் கிராம்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதவிடாய் காலங்கள்ல பெண்களுக்கு ஏற்படுற வலி, அது வந்து நீங்க அன்னாச்சி பழம் சாப்பிடறதுனால இதுல புரோமலைன் அப்படிங்கிற என்சைம் இருக்கிறதுனால இது மசில் ரிலாக்ஸேஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதாவது உங்களுடைய தசை தளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கிறதுனால உங்களோட வயிறு வலி குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நம்பர் 2 வந்து மென்ஸ்ட்ரல் டைம் அப்ப நிறைய ப்ளீடிங் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு பிளட் லாஸ் ஆகும், இரும்பு சத்து கண்டிப்பா குறையும். ஸோ நீங்க விட்டமின் சி வந்து அன்னாச்சி பழத்துல இருக்கிறதுனால அது இரும்பு சத்தோட அப்சார்ப்ஷனை ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ நீங்க அன்னாச்சி பழத்தோட சேர்த்து இரும்பு சத்து உள்ள உணவுகளும் அந்த டைம்ல நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இரும்பு சத்து குறையாம பார்த்துக்கும். நம்பர் 3 வந்து உடல் சோர்வு ஏற்படும். அத மென்ஸ்ட்ரல் டைம் அப்போ நீங்க அன்னாச்சி பழம் சாப்பிட்டீங்கன்னா இதுல நிறையவே வாட்டர் கண்டென்ட் அப்படியே அதிகமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம சுகர்ஸும் இதுல நிறையவே இருக்கு. அதனால உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படாம உங்களை ஆக்டிவாகவும் வச்சுக்கும். மூட் ஸ்விங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரியான எரிச்சலான ஃபீலிங்ஸ் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இதுல அன்னாச்சி பழத்துல வந்து ட்ரிப்டோஃபான் அப்படிங்கிற அமினோ ஆசிட் இருக்குது. இது வந்து செரட்டோனின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ வந்து இதை நீங்க மென்ஸ்ட்ரல் டைம் அப்போ எடுத்தா உங்களுடைய மூட் ஸ்விங்ஸையும் கம்மி பண்ணுது. இதுல இருக்கிற புரோமைன் அப்படிங்கிற என்சைம் வந்து உங்களுடைய செரிமானத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால உங்களுக்கு வயிறு உப்புசம், வயிறு வீக்கமா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் ஏற்படாது. அது மட்டும் இல்லாம இதை நீங்க சாப்பிட்டா உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து சீக்கிரமாவே வந்துடும் அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்ல. அப்படி எந்த ஒரு ரிசர்ச்சுமே சொல்லல. ஸோ நீங்க அன்னாச்சி பழம் பீரியட்ஸ் டைம்ல சாப்பிடலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு யோசிக்காம கண்டிப்பா சாப்பிடலாம். இது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அவ்வளவுதாங்க, இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு அன்னாச்சி பழத்தை உங்களுடைய பீரியட்ஸ் டைம்ல நீங்க கண்டிப்பா சாப்பிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம Happy lifestyle YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.